வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்த்துக்கிட்டு இருக்கோன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில், அதாவது ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் கடற்கரையில் ரஸ்தாகாடு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. கடற்கரை ஏரியா தான். அந்த இடத்துல வச்சு வருஷந்தோறும் சமத்துவ பொங்கல் விழா நடக்கும். இந்த வருஷம் வந்து பன்னிரெண்டாவது வருஷம் நடக்க போகுது. நம்ம திரைப்பட துறையில் இருக்கக்கூடிய புலிப்பட தயாரிப்பாளர் பி.டி.செல்வகுமார் அவங்க தான் கலப்பை மக்கள் இயக்கம் மூலமாக இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க பன்னிரெண்டு வருஷமாட்டு.
ஒரு ஒரு இது இல்லை, அவங்களுக்கு தண்ணி போய் சேரல, இல்லை அவங்களுக்கு ஒரு பத்த வைக்கிறதுக்கு ஒரு தீப்பெட்டி இல்லை. எல்லாருமே எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா இது நம்ம பண்றது ஒரு கோயில் பணியை விட நிறைய சிறந்தது. ஏன்னா நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு பஞ்சபூதங்கள் இருக்கிற இடத்துல அழகான ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம பண்ணியிருக்கோம். உண்மையிலே நீரும் நெருப்பும் இருக்கிற இடத்துல சமத்துவ பொங்கல் எங்கேயும் நடத்த நடக்காது. அது கடற்கரையில அது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை பொங்கல் எங்கேயும் நடக்காது. வேணா ஐம்பது பொங்கல் எழுபத்தஞ்சு பொங்கல் அதிகபட்சமா சொல்றேன். ஆனா கிட்டத்தட்ட நம்ம மூவாயிரம் பொங்கலை டார்கெட் பண்றோம். அப்ப அது நிறைய கடினமான சூழல்கள்லாம் இருக்கும். ஏன்னா இருக்கிறது ஒரு கடற்கரைங்கிறதுனால அழகா பண்ணி அந்த புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு நம்ம வழி பண்ணணும். இதுல.
அதற்கான ஆலோசனை கூட்டம் தாங்க இது. அதுக்குள்ள இடத்துல இப்போ எல்லாமே க்ளீனிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நடக்கக்கூடியது இன்றைக்கி தான், பத்தாந்தேதி. இன்றைக்கி தான் நான் அந்த வீடியோவுமே எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதை அங்கே உள்ள உறுப்பினர்கள் எல்லாரும் அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது எல்லாமே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது இந்த ஏரியாவிலே இப்படி ஒரு பொங்கல் விழா இதுவரையிலே நடக்கலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. போன தடவை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று பானை வச்சுருந்து இந்த தடவை மூவாயிரத்தி எட்டு பானை வைக்கணும் அப்படிங்கிறது, அவங்களுக்கு எப்படியாவது கின்னஸில் இடம் பெறணும் அப்படிங்கிறது தான் டார்கெட்டு. மூவாயிரத்தி எட்டு பானை வச்சு அந்த பானை எல்லாமே, பானையே அதுக்குள்ள பொருட்கள் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் பிரகாரம் போய் நம்ம பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து அடுப்புக்கு வந்து செங்கல், விறகு எல்லாமே அவங்க கொண்டு போட்டுருவாங்க. நம்ம தேவைக்கு விறகு எடுத்துக்கிடணும். அடுப்பு எல்லாமே அதிலே வச்சு வச்சுருக்கோம். இப்படி வந்து தாங்க எல்லோரும் இந்த ஏரியாவில் வந்து இருந்து பொங்குவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது சமத்துவ பொங்கல்னாலே எல்லா ஜாதி மதம் பேதம் இல்லாமல் வந்து நடக்கக்கூடியது தான். அதே மாதிரி தான் எல்லா ஜாதியினரும் இந்த இதில் வந்து கலந்துக்கிடுவாங்க. அதுலேயும் கடற்கரை ஏரியாவில் நடக்கிறது இன்னும் சிறப்பு. அதுக்காகவே எல்லோரும் வந்து இதில் கலந்துக்கிடுவாங்க. அதாவது சிறப்பு விருந்தினராட்டு தேவயானி வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு நிறையா அரசியல் பிரமுகர்கள் எல்லாருமே வர இருக்காங்க. பொங்கல் பானை வைக்கிறதையுமே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அவருமே அதாவது அவர் தலைவருங்கிற ஒரு பொறுப்பு கூட இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. அவங்க தான் இப்போ அந்த விறகு எல்லாமே கொண்டு வந்து தட்டினதை சரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி தாங்க எல்லாருமே உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து க்ளீனிங்லேருந்து விறகு கொண்டு போடுறது, இனி செங்கல் வந்து இறங்கும். சமத்துவ பொங்கல் நடக்கக்கூடிய நாள் வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. சாயங்காலம் மூணு மணிக்கு போய் எல்லாமே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது தாங்க அந்த டிக்கெட்டு பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நம்பர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை கொண்டு கொடுத்து நம்ம பொருள் வாங்கி அவரவர் இடத்துல போய் இருந்து நம்ம பொங்கல் வச்சுக்கிடணுங்க. எல்லாருமே பொங்கல் வைக்கணும். அந்த பானைகள் எல்லாமே பொங்கல் வைக்காமல் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ்லேயுமே அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.